கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த 2025 எப்படி இருக்கிறது? குருஜி வேண்டாம், தயவுசெய்து வேண்டாம். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த கடகராசிக்காரர்களுக்கு நான் ஒன்றும் சொல்லலை, உண்மையிலேயே அஷ்டம சனியும் 10லே இருக்கக்கூடிய குருவும் தான் உங்களை படாத பாடுபடுத்துச்சு. 10லே இருக்கக்கூடிய குரு நல்லா புரிஞ்சு. சர்ப்ப கிரகங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 3, 6, 8, 12ங்கிற மறைவு ஸ்தானங்கள்ல இருக்கிறது வந்து வாழ்க்கையில ஒரு ஸ்பார்க் வரப்போகுது. இனிமே நீங்க பெரிய அளவு போறீங்க. அடுத்ததாக குரு பகவான். நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, குருஜி நீங்க பாசிட்டிவா பேசுறது எனக்கு பிடிச்சிருக்கு சார், எப்பயுமே பாசிட்டிவா பேசுங்க. கடகராசிக்காரர்கள் டிஸ்ட்ராக்ட் ஆகாதீங்க. இனி இந்த வருடம் உங்களுக்குள்ள ஒரு ஃபயர் வரப்போகுது, ஒரு புது ஆளை மீட் பண்ண போறீங்க. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த 2025 எப்படி இருக்கிறது? குருஜி வேண்டாம், தயவுசெய்து வேண்டாம். கடகராசிக்கு நீங்க பலன் சொல்லவே வேண்டாம். நிறைய பேர் கடகராசிக்காரர்கள்லாம் ஒரு சங்கம் வைத்தால் நான் தான் அந்த மாதிரிலாம் உலகம் ஃபுல்லாக என்னை தேடிட்டு இருக்கான். எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. நான் அடிக்கடி நிறைய இன்டர்வியூ சொல்லுவேன், சனி பகவானும் நானும் ஒன்று தான். இத்தனை நாள் வந்து சனி பகவானை பிடிச்சிட்டு இருந்தேன், கடகராசிக்காரரை பிடிச்சிட்டு இருந்தேன். எனக்கு என்ன இருக்கான், இப்போ செல்ல சிம்மராசி வந்துட்டா, அஷ்டம சனி அவன்ட்டு போயாச்சு, இனிமேல் சிம்மராசின்னா அவங்கள்ட்ட போக போகிறேன், சிம்பிள். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த கடகராசிக்காரர்களுக்கு நான் ஒன்றும் சொல்லலை, உண்மையிலேயே அஷ்டம சனியும் 10லே இருக்கக்கூடிய குருவும் தான் உங்களை படாத பாடுபடுத்துச்சு. 10லே இருக்கக்கூடிய குரு. ஸோ அப்போது அந்த அஷ்டம சனியும் 10ல் இருக்கக்கூடிய குருவும் செய்த விஷயங்கள் தான் இது அத்தனையுமே. ஸோ நம்ம என்ன செய்யணும் அப்போ இந்த கடகராசிக்காரருக்கு 2025 எப்படி இருக்கும்? 2025 உங்களுக்கு ஒரு பொன்னான வருடமாக இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நிறைய பேர் என்ன புரிஞ்சுக்கிறீங்கன்னா, அஷ்டம சனி வந்து விலகுது, அதே மாதிரி வந்து குரு 12ஆம் வீட்டிற்கு மறைகிறார், அதே மாதிரி ராகு பகவான் 8க்கு வரார், இது வந்து ஒரு ப்ராப்ளம். ஸ்டில் கடகராசிக்கு ப்ராப்ளம் தான். 8ஆம் இடத்துல ராகு வருகிறார். இங்க பாருங்க, ராகு வேறு எங்கே தான் போவார்னு நினைக்கிறீங்க? நான் தெரியாம தான் கேட்குறேன். 7ஆம் இடத்துக்கு வந்தால் நீங்கள் வந்து வீட்டோட இருக்க மாட்டீங்க, ஃபேமிலி லைஃப் ப்ராப்ளங்கிறீங்க. 5ஆம் வீட்டுக்கு வந்தால் குழந்தை பிறக்காதுங்கிறீங்க. 4வது வீட்டுக்கு வந்தால் ப்ரமோஷன் கிடையாது. அப்போ எங்கே போனாலும் ப்ராப்ளம் தான் இல்லையா? அப்போது நல்லா புரிஞ்சு, சர்ப்ப கிரகங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 3, 6, 8, 12ங்கிற மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம். 3, 6, 8, 12 இருக்கிறது ஒரு நல்ல விஷயம். இந்த 8ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது நீங்கள் ஒரு விஷயம் பயப்படணும். என்ன அப்படின்னா, உங்களுடைய வண்டி எடுத்துட்டு போறீங்க, வண்டியில ஓட்டும் போது ஆக்சிடென்டல் ப்ராப்ளம் வருவதற்கான வழிகள் அதிகம். ஆக்சிடென்டல் ப்ராப்ளம் அது மட்டும் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணணும். மற்றபடி நீங்கள் அது இப்போ பலன்கள் ஒன்றுனா வரலாம். இப்போ சனி பெயர்ச்சிலேருந்து வரலாம். சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் 9ஆம் வீட்டிற்கு வருகிறார். 9ஆம் வீட்டில் சனி பகவான் வரும்பொழுது என்ன ஏற்படும் என்றால், உங்களுக்கு வந்து ஒரு புத்துணர்வு கிடைக்கும். அதாவது சிறை கதவுகள் விடுபட்டதை போல, ஒரு கைதியின் டைரி மாதிரி தான், ஒரு கைதி வந்து விடுதலை ஆவதை போல ஒரு மனமிறைந்த சந்தோஷத்தோட வெளியே வரீங்க. காரணம், 2.5 வருஷமா உங்களை பிடிச்சிட்டு இருந்த ஒரு விஷயம், 2.5 வருஷமா உங்களை போட்டு கஷ்டப்படுத்தின ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த சனி பகவான் அஷ்டம சனியாக இருந்தது. இந்த அஷ்டம சனியாக இருக்கக்கூடிய சனி பகவான் 9ஆம் வீட்டிற்கு வந்து விட்டார். 9ஆம் வீடு என்பது என்ன அப்படின்னா திரிகோணஸ்தானம்.
திரிகோணஸ்தானத்திலே சனி பகவான் வரும்பொழுது என்ன பலன்களை தருவார் திரிகோணஸ்தானத்திலே என்றால், திரிகோணத்தில் வந்து உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருந்து 9, 10, 11 லாபஸ்தானத்தை பார்க்கிறார். 9, 10, 11, 1, 2 ரெண்டாம் இடமாகப்பட்ட தனஸ்தானத்தை பார்க்கிறார். 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் 10ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்கிறார். 6ஆம் இடம் என்பது என்ன? வியாதி, கடன், கஷ்டம், ரண ருண ரோக சத்ருஸ்தானம்னு பேரு. அப்ப வியாதி, கடன், கஷ்டம், எதிரிகள் போன்றவற்றெல்லாம் சனி பகவான் பார்த்துட்டார். அப்போ உடல்நிலை எல்லாம் சரியாகும். நிறைய பேர் என்ன புரிஞ்சுக்கிறீங்கன்னா, சனி பார்த்தா ப்ராப்ளம் தானே சொல்லுவாங்க, நீங்க சனி பார்த்தா நல்லா இருக்குன்னு சொல்றீங்களே என்றால், சனி இந்த வருடம் குருவினுடைய வீட்டில் இருக்கிறார். நிறைய பேருக்கு இங்க சர்ச்சையே என்னன்னா, 2025 சனி பெயர்ச்சி, 2026 சனி பெயர்ச்சி ஒரு சர்ச்சை. இன்னொரு சர்ச்சை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் வந்து இதை பண்றாரா, உங்களுக்கு வந்து 6ஆம் இடத்தை 10ஆம் பார்வையா 6ஆம் இடத்தை பார்க்கிறாரே அப்படிங்கிற சர்ச்சை. இந்த மாதிரி நிறைய சர்ச்சை. சனி பார்த்தாலே ப்ராப்ளம், ஆமா ப்ராப்ளம், பட் ஆனா அவர் குருவினுடைய சுபஸ்தானம், குருவினுடைய வீட்டிலிருந்து பார்க்கிறார் என்பதால் அது ப்ராப்ளம் இல்லை. 2025ஆம் வருடம் என்பது உங்களுக்கான பொன்னான வருடமாக இருக்கும். இன்னொன்று, 6ஆம் இடம் என்பது வியாதி, கடன், கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம். அந்த கொடுக்கக்கூடிய இடத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடம் வந்து மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ங்கிற மாதிரி நீங்கள் ப்ளஸ்ஸாக மாறிடுறீங்க. என்ன ப்ளஸ்ஸாக மாறிடுறீங்க அப்படின்னா, 6ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு டெவலப்மெண்ட் அதிகமாகிறது 6ஆம் இடம். ஸோ அந்த 6ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது வளர்ச்சிக்கான இடமாக அது மாறிவிடுகிறது. வளர்ச்சின்னா எப்படி வளர்ச்சின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, உங்களுக்கு வியாதி, கடன், கஷ்டமெல்லாம் போகிற மாதிரியான ஒரு விஷயமாக அது மாறிவிடுகிறது அந்த சனி பகவான் பார்வை. ஸோ 10, 6ஆம் 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய இது வந்து வியாதி, கடன், கஷ்டமே இல்லாத மாதிரி, எதிரிகளே இல்லாத மாதிரி ஆக்கிடுது. என்றைக்குமே இப்போ ஒன்று புரிஞ்சுக்கோங்க, எப்பயுமே எதிரிகளே இல்லாத ஒரு வாழ்க்கை அப்படின்னா அதுதான் வந்து ஒரு பொன்னான சமாதானமான நல்ல வாழ்க்கை. காரணம் என்ன அப்படின்னா, உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணுற விஷயங்கள் எதுலையும் நீங்கள் ஈடுபடாமல் இருப்பீங்க. டிஸ்ட்ராக்ட் பண்ணுற விஷயங்கள் எது எதெல்லாம் நமக்கு தேவையில்லாத டிஸ்ட்ராக்ஷனோ அதுலேருந்துலாம் வெளியே வர்றது தான் முக்கியமான நோக்கமாக கருதப்படுகிறது. அந்த 6ஆம் இடத்துல இருந்து போகும்போது ஒரு பனித்திரை, உங்கள் கண்ணை மூடிட்டு இருந்த ஒரு பனித்திரை விலகியதை போல நீங்கள் உணர்வீர்கள். ரொம்ப அற்புதமான ஒரு காலம் இந்த சனி பகவான் தருகின்ற நற்பலன். அடுத்ததாக உங்களுக்கு வந்து இதை சொல்லுவாங்க, ஒரு முகமது கஜினி கதை சொல்லுவாங்க. முகமது கஜினி என்ன செய்கிறாராம், 17 முறை நமது இந்தியா மீது போர் தொடுத்து வந்தவர். 17 முறை போர் தொடுத்து வந்த கஜினி 16 முறை போர் தொடுத்தார். 16 முறை போர் தொடுத்து 17வது முறை வந்து என்ன செய்கிறார், இந்தியாவை வெற்றி பெற வருகிறார். அவர் வரும்போதெல்லாம் என்ன ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அந்த அந்த முறையில அவருக்கு யார் சொல்லி தந்தா அப்படின்னு பார்த்தா, அங்கே அவர் உட்காந்துருந்த ஒரு ஜன்னல் ஓரத்தில், நிறைய பேருக்கு இந்த கதை தெரியுமான்னு தெரியல, ஜன்னல் ஓரத்தில் உட்காந்து பார்த்துட்டு இருந்தாராம். அப்போ ஒரு சிலந்தி வலை பின்னிட்டு இருந்துதான், ஒரு சிலந்தி வலை பின்னிட்டு இருந்தான். அதனுடைய ஒவ்வொரு வலையும் அருந்திருந்து போகுது. ஒவ்வொரு தடவையும் காத்தடிக்கும் போது அந்த சிலந்தி வலை அருந்து போகுது, அல்லது ஏதாவது ஒரு பூச்சி வந்து மாட்டி அந்த சிலந்தி வலையை அறுத்து விட்டுருது. அதோட பெரிய பலமான பூச்சி வந்து அந்த சிலந்தி வலையில. ஆனாலும் அந்த சிலந்தி என்ன செய்கிறது, தன் முயற்சியை கைவிடாம மீண்டும் மீண்டும் அந்த ஸ்பைடர் அந்த சிலந்தி வலையை கட்டிக்கிட்டே இருக்கு. கடைசியா ஒரு கட்டத்துல அதுக்கான உணவு கிடைச்சது, அந்த சிலந்தி எடுத்துட்டு போய் சாப்பிட்டுட்டு தூங்கிருச்சு.
இதை பார்த்த கஜினிக்கு நான் ஏன் முயற்சியை வந்து தடை இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவர் வந்து முயற்சி பண்ணாராம். இந்த மாதிரிலாம் கதை சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த 6ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது தொடர்ந்து முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு ஏற்படும். தொடர்ந்து வாழ்க்கையில சார் யார் தொடர்ந்து முன்னேறிட்டே இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னால் முடியும் காதுகளை செவிடாக்கி கொண்டவர்கள் மட்டும்தான் தொடர்ந்து முன்னேறுகிறார்கள். இதை நான் அடிக்கடி பதிவுகளை சொல்றேன். 3 மங்கீஸ் சொல்றாங்க. 3 மங்கீஸ். இந்த 3 மங்கீஸ் அவர் தெரிஞ்சு சொன்னாரோ தெரியாம சொன்னாங்களோ எப்படி இது பிராண்ட் ஆச்சுன்னு தெரியல. ஆனா இது எத்தனை பெரிய தத்துவம் என்பதை வாழ்ந்து பார்த்தா தான் தெரியும். என்னைக்குமே தீயவற்றை பார்க்காதீர்கள், தீயவற்றை பேசாதீர்கள், தீயவர்களோடு இருக்காதீர்கள். நல்லது மட்டுமே பேசிட்டு நல்லது மட்டுமே பாசிட்டிவான ஆளுங்களோட இருங்க. வெற்றி பெற்றவர்களோடு ஒரு அரை மணி நேரம் அமர்ந்து பேசுங்கள். நான் அடிக்கடி உங்களுக்கு சொல்ல டைலாக தான், வெற்றி பெற்றவர்களோடு ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்து பேசுங்கள். அவங்க எப்படி ஜெயிச்சாங்கிற கதையை கேளுங்க, உங்களுக்கு ஜெயிக்கணும்னு ஆசை வரும். வெட்டி பசங்களோட, அதே அடுத்த வாரத்தை சொல்றேன், வெட்டி பசங்களோட பேசாதீங்க, வெற்றி பெற்றவர்களுடன் பேசுங்க. இதை ஒரு ஸ்லோகன் மாதிரி எழுதிக்கோங்க. வெட்டி பசங்களோட பேசாதீங்க, வெற்றி பெற்றவர்களோட பேசுங்க. சும்மா காட்டி கூட பேசுங்க. நீங்க காசு பணம் கேட்காதீங்க, எப்படி சார் ஜெயிச்சிங்கன்னு கேளுங்க, அவங்க கதை சொல்லுவாங்க, அதை கேளுங்க, இன்ஸ்பயர் ஆவீங்க. அதுதான் அந்த இன்ஸ்பிரேஷன் தான் உங்களுக்கு ஏற்பட போகிறது. கடகராசிக்காரங்கள் வாழ்க்கையில ஒரு ஸ்பார்க் வரப்போகுது. இனிமே நீங்க பெரிய ஆளாக போறீங்க. அடுத்ததாக குரு பகவான். நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, குருஜி நீங்க பாசிட்டிவா பேசுறது எனக்கு பிடிச்சிருக்கு சார். எப்பயுமே பாசிட்டிவா பேசுங்க. ஒருத்தர் இடத்துல இருக்கக்கூடிய எல்லா கெட்ட விஷயங்களையும் விட்டுட்டு நல்லதை மட்டுமே பேசுங்க, அவன் நல்லவனாயிடுவான். 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு சுப விரயங்களை தருகிறார். நிறைய வீட்டில் மங்கள வாத்தியம், சத்தம், தங்கச்சி கல்யாணம், அப்பா அம்மாவுக்கு 60ஆம் கல்யாணம், வரிசையா உங்க வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சிகளாக நடக்க போகுது. 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு 5ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்கிறார், 7ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்கிறார், 9ஆம் பார்வையாக 8ஐ பார்க்கிறார். இதை நிறைய பேர் சொல்றது இல்லை. குரு 9ஆம் பார்வையை 8 பார்த்துட்டார். குரு பார்த்தால் சகல தோஷமும் நிறைந்து சரியாகிவிடும். அங்க ஏற்கனவே இருக்கிற ராகு உங்களுக்கு நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், உங்களுக்கு ஆக்சிடென்டல் பீரியட் உருவாக்குவார்னு. அதை குரு பார்த்து சமன் செய்து விடுகிறார். ஜோதிடத்துல நுட்பங்கள்லாம் இருக்கு, அதை பார்த்து சரி செய். அப்போ உங்களுக்கு என்ன, எதை பார்த்து பயப்படணும்? நீங்க எதை பார்த்தும் பயப்பட தேவையில்ல, உங்களுக்கு தான் கதவுகள் திறந்தாச்சுன்னு சொன்னேன். ஆனா இது மாதிரி சந்தோஷமா இருக்க போறீங்க. கடகராசிக்காரர்கள் டிஸ்ட்ராக்ட் ஆகாதீங்க. இனி இந்த வருடம் உங்களுக்குள்ள ஒரு ஃபயர் வரப்போகுது, ஒரு புது ஆளை மீட் பண்ண போறீங்க, உங்க வாழ்க்கையே மாறப்போகிறது. ஆனால் அந்த படியை நீங்க தான் எடுத்து வைக்கணும். பார்த்துக்கோங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி நடக்கவிருக்கும் மகா சனீஸ்வர யாகத்தில் அவசியம் கலந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய பங்களிப்பை அளிக்க வேண்டும். அதுக்கு என்ன பண்ணணும்? கிளப்பிட்டுக்கு நம்பரை கேளுங்க, சொல்லுவாங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம்.
இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.